கடவுள் தரும் வேதனை. கடவுள் நமக்கு ஆசீர்வாதமும் மகிழ்ச்சியும் அல்லவா தருவார். அவர் வேதனையை தருவாரா? இந்த கேள்விக்கு பதில் என்ன தெரியுமா? சில நேரங்களில் கடவுள் நமக்கு வேதனையை தருவார். என்ன காரணத்திற்காக கடவுள் வேதனை தருவார்? காரணம் ஒன்று, மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக கடவுள் நமக்கு வேதனையை தருவார். இரண்டாவது, நாமே நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக கடவுள் நமக்கு வேதனையை தருவார். முதலாவது, மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக இயேசு, அன்னை மரியா, சூசை தந்தை, இறைவாக்கினர்கள் இவர்களையெல்லாம் நாம் முன்னுதாரணமாக எடுத்து பார்ப்போமே. இவர்களெல்லாம் வேதனையை அனுபவித்தவர்கள் தான். இவர்களுக்கெல்லாம் கடவுள்தான் வேதனையை தந்தார் என்பதும் நமக்கு தெளிவாக தெரியும். ஏன் இவ்வளவு நல்லவர்களுக்கும் புனிதர்களுக்கும் கடவுள் வேதனையை தந்தார்? மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அதாவது நாமெல்லாம் பாவத்திலிருந்து விடுபட்டு கடவுளின் பால் வந்து சேர வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக கடவுள் இந்த நல்லவர்களுக்கெல்லாம் வேதனை தந்தார் என்பது நமக்கு தெரிய வருகின்றது. அதுவே நமக்காகவும் நம் பாவங்களுக்காகவும் கடவுள் வேதனையை தருகின்றார். நாம் பாவத்திலிருந்து திருந்தி விடுபட வேண்டும் என்பதற்காக சில சமயங்கள் கடவுள் வேதனையை தருவார். ஆதாம் ஏவாளை பாருங்களேன். அவர்கள் பாவம் செய்துவிட்ட பிற்பாடு இனிமேல் மீண்டும் இவர்கள் பாவம் செய்யக்கூடாது என்பதற்காக கடவுள் அவர்களுக்கு வேதனையை தந்தார். அதாவது மனைவி ஏவாளுக்கு பேறுகால வேதனையை தந்தார். கணவனுக்கு உழைத்து உண்ண வேண்டும் என்று வேதனையை தந்து ஏதேன் தோட்டத்தை விட்டு அனுப்பிவிட்டார் என்கின்ற பொழுது அவர்கள் மீண்டும் பாவம் செய்யக்கூடாது என்பதற்காக வேதனையை தருகின்றார். அதே போன்றுதான் இஸ்ராயேல் மக்களுக்கும் அவர்கள் மீண்டும் மீண்டும் பாவம் செய்ததால் அந்த பாவத்தில் விழக்கூடாது என்பதற்காக வேதனையை தருவதாக பாரூக் ஆகமம் இன்று நமக்கு எடுத்துச் சொல்கின்றது. நமது வாழ்விற்கும் வருவோமே. நமது வாழ்விலும் நிச்சயமாக வேதனை வரும். அந்த வேதனை யாரால் வருகின்றது என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டிய ஒன்று. ஒருவேளை நாம் புனிதராக இருந்தும் கூட நமக்கு மனவேதனை தொடர்ந்து இருக்கிறது என்று கேட்டால் இந்த இரண்டு காரணங்களுக்காக இருக்கும். நம்மை வேதனைப்படுத்தி மற்றவர்களை கடவுள் நன்றாக வைப்பார், அல்லது நாமே பாவத்திலிருந்து விடுபடுவதற்கும் கூட அந்த வேதனை நமக்கு உதவி செய்யும். எதுவென்று பரிசுத்தாவின் ஏவுதலோடு நாம் முடிவு செய்து அந்த வேதனையை ஏற்று பழகிக் கொள்வோம்.